எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில மாணவர்கள் தாங்களாகவே அமைப்புகளை எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்க. கிளாஸ் ரூம்லாம் சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்கீங்களே, வெரி குட். தோரணங்கள் கோலங்கள்னு சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்கீங்க. யார் இந்த தோரணங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க? நீங்களா? Very good. இந்த கோலங்கள்லாம் யார் செஞ்சுட்டு வந்தீங்க? வெரி குட், நல்லா பண்ணிட்டு வந்திருக்கீங்களே. நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க? பாத்திரங்களா? அத வச்சு என்ன செஞ்சு காட்ட போறீங்க? ஓ, ஒலி எழுப்ப போறீங்களா? Very good, very good. நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க? ஏன்பா உடல் அசைவுல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு செஞ்சு காட்ட போறீங்களா? Super, very good. அப்போ கிளாஸ் ரூமே ஒரே கொண்டாட்டம் தான் போல இன்னைக்கு. தோரணங்கள் கோலங்கள், அவங்க ஒலி எழுப்ப போறாங்க, நீங்க எக்ஸசைஸ் பண்ண போறீங்க. சூப்பர். எல்லாருக்கும் ஒரு நல்லா கிளாப் கொடுத்துக்கலாமா? Very good. அப்போ உங்களுக்குரிய ப்ராஜெக்ட் ஒர்க்கை சூப்பரா முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, அப்படிதானே? இப்போ நீங்க செஞ்சு முடிச்சுட்டு வந்த செயல் திட்டத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம குழுக்கள் பிரிக்கலாமா? Very good. நீங்க என்ன செஞ்சுட்டு வந்திருந்தீங்க? அப்போ நீங்க தோரணங்கள் குழு, ஓகேயா? அப்ப நீங்க வெரி குட். அப்ப நீங்க என்ன குழு? Very good. அப்ப நீங்க என்ன குழு? Very good. இப்போ ஒவ்வொரு குழுவும் ஒன்னொன்னு செஞ்சுட்டு வந்திருக்கீங்க. அத பத்தி மத்த எல்லாரும் தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல தோரணங்கள் செஞ்சுட்டு வந்ததை பாப்போமா? இப்ப யார் இந்த தோரணம் செஞ்சுட்டு வந்தது? Very good. எப்படி செஞ்சீங்க?
முக்கோணம் செவ்வகம், முக்கோணம் செவ்வகம். அப்போ இந்த தோரணத்துடைய அமைப்பு முறை எப்படி இருக்கு? சரி, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த தோரணத்துடைய அமைப்பு முறை எப்படி இருக்கு? செவ்வகம். இப்ப இதனோட அமைப்பு முறை உங்களுக்கு புரியுதா? சூப்பர். சரி, யார் இந்த கோலங்கள்லாம் பண்ணிட்டு வந்திருந்தீங்க? நீங்க பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? இந்த கோலம் யார் வரைஞ்சிட்டு வந்தது? ஓகே, இந்த கோலத்துல வடிவ அமைப்பு முறை இருக்கா? Very good. வேற என்ன அமைப்பு முறை இதுல இருக்கு? வண்ண அமைப்பு முறை இருக்கா? சரி, இந்த கோலத்துல என்னென்ன வடிவங்கள் இருக்கு? Very good. இந்த கோலத்துல சதுர வடிவத்துக்கு என்ன நிறம் இருக்கு? அப்படியா? அப்ப இந்த பெரிய சதுரத்துக்கு, வட்டத்துக்கு என்ன நிறம் இருக்கு? முக்கோணத்துக்கு என்ன வண்ணம் இருக்கு? வடிவ அமைப்பு முறையோட இதுல என்ன அமைப்பு முறை சேர்ந்து வந்திருக்கு? என்ன அமைப்பு முறை? Very good. இப்போ வண்ண அமைப்பு முறைய இந்த பந்துகளை வச்சு பாப்போமா? ஓகே, முதல்ல என்ன நிற பந்து இருக்கு? அடுத்து, அதுக்கு அடுத்து, ஓகே, திரும்பவும் என்ன நிற பந்து வந்திருக்கு? வெரி குட், சூப்பரா சொன்னீங்க. அப்போ இது தொடர்ச்சியா என்ன நிற பந்து வரணும்? நீலம். நீலம் அடுத்து வெரி குட், பச்சை, நீலம், மஞ்சள். இப்ப நம்ம வண்ணங்களோட அமைப்பு முறையை கத்துக்கிட்டோமா? கிளாப் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நம்ம ஒளி எழுப்பும் குழுவை கூப்பிடலாமா? இங்க வாங்க. ஒளி எழுப்புற குழு வந்தாச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒளி எழுப்ப போறாங்க. கவனிப்போமா அத? Very good. எங்க? Good, super, good, super. கை தட்டிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒளி எழுப்பி காமிச்சாங்க இல்லையா? இப்ப இதுல யாரு இந்த ஒளிகளை அமைப்பா உருவாக்கி காட்ட போறீங்க? எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? சரி, விக்னேஷ் நீ சரியாப்பா? செய் பார்க்கலாம்.
Super, very good. Clap பண்ணிக்கோங்க. ஓகே, போய் உட்காந்துக்கோங்க. நெக்ஸ்ட் உடல் அசைவு குழு வாங்க இங்க. இப்போ இங்க உடல் அசைவு குழு வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒவ்வொரு உடல் அசைவை செஞ்சு காட்ட போறாங்க. செய்ய சொல்லலாமா? Very good. Samantha start பண்றீங்களா? இங்க வந்து செய்யுங்க பார்க்கலாம். Very good Samantha. Yashmika super. Pongugan சூப்பரா பண்ணீங்க Pongugan. Nikhil good. Sanjay super. Clap பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒவ்வொரு உடல் அசைவு செஞ்சு காட்டினாங்கல்ல? Very good. இப்போ அந்த உடல் அசைவை வச்சு நமக்கு ஒரு அமைப்பை உருவாக்கி காட்ட போறாங்க. பாக்குறீங்களா? செய்து காட்ட சொல்லலாமா? சமந்தா ஸ்டார்ட் பண்றீங்களா? ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இவங்க சூப்பரா உடல் அமைப்பு செஞ்சு காட்டினாங்க இல்லையா? எல்லாரும் கவனிச்சீங்களா? எப்படி செஞ்சாங்க? எல்லாரும் கைய நீட்டினாங்க. வேற என்ன? Very good. காலை மாத்தி மாத்தி வச்சாங்க. சமந்தா என்ன கால் பயன்படுத்தினாங்க? இவங்க என்ன கால் பயன்படுத்தினாங்க? வலது இடது வலது. அடுத்து என்ன கால் பயன்படுத்தணும்? இடது கால் பயன்படுத்தணும். ஓகே, இந்த அமைப்பு முறை உங்களுக்கு புரிஞ்சுதா? சூப்பரா பண்ணீங்க. Very good. உங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க. எல்லாரும் சூப்பரா அமைப்பு முறையை செஞ்சு காட்டுனீங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் எப்படி அமைப்பு முறையை உருவாக்கணும்னு தெரிஞ்சிருச்சா? Very good. இப்போ மிஸ் உங்களுக்கு நாலு சீட்டு கொண்டு வந்திருக்கேன், சரியா? இதுல ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு நாலு நம்பர் எழுதியிருக்கேன். ஓகேயா? இதுல முதல் நம்பர் எடுக்கிறவங்க தோரணங்களோட அமைப்பினோட தொடர்ச்சிய செய்ய போறீங்க. ரெண்டாம் நம்பர் வந்து கோலங்களோட அமைப்பை வரைய போறீங்க. மூன்றாவது நம்பர் என்ன செய்ய போறீங்க? Very good. என்ன எழுப்ப போறீங்க? ஒளி எழுப்பும் அமைப்பின் தொடர்ச்சியை செஞ்சு காட்ட போறீங்க. நான்காவது குழு என்ன செய்ய போறீங்க? உதாரணத்துக்கு உங்களுக்கு மூன்றாம் நம்பர் கிடைச்சதுன்னா நீங்க என்ன அமைப்பை உருவாக்குவீங்க?
என்ன அமைப்பை உருவாக்குவீங்க? Very good. இப்போ உங்களுக்கு நான்காவது நம்பர் சீட்டு கிடைச்சதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உடல் அசைவு அமைப்பு. Very good. ஒவ்வொரு குழுவுல இருந்து ஒருத்தர் வந்து இந்த சீட் எடுக்கலாமா? வாங்க வந்து சீட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்கு? பிஸ்கெட்டை காட்டுங்க பார்க்கலாம். Very good. மூணாம் நம்பர் வந்திருக்கா? அப்ப நீங்க என்ன அமைப்பை உருவாக்க போறீங்க? ஒளி அமைப்பை உருவாக்க போறீங்களா? Super, very good. உங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்கு? ஓகே, நீங்க என்ன அமைப்பை உருவாக்க போறீங்க? கோலங்களுடைய அமைப்பு செஞ்சு காட்ட போறீங்களா? Super, very good. உங்களுக்கு என்ன நம்பர் கிடைச்சிருக்கு? ஓகே, நீங்க என்ன அமைப்பு முறையை உருவாக்க போறீங்க? உடல் அசைவு அமைப்பு முறை. Very good, super. உங்களுக்கு தேவையான பொருள் மிஸ் தரேன், நீங்க அமைப்பை உருவாக்குறீங்களா? Very good. இந்தாங்க, நீங்க தோரண அமைப்புகளை உருவாக்கணும், நீங்க கோலங்கள் அமைப்புகளை உருவாக்கணும். உங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்கு? நீங்க உடல் அசைவு அமைப்பு முறையை உருவாக்க போறீங்க. நீங்க இதை வச்சு ஒளி அமைப்பு முறையை உருவாக்கணும். ஸ்டார்ட் பண்றீங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாரும் சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்களா? Very good. தோரணங்கள்லாம் ரெடி ஆயிடுச்சா? கோலத்துக்கெல்லாம் வண்ணம் தீட்டியாச்சா? சூப்பர், நல்லா பண்ணிருக்கீங்க. நீங்க ஒளி எழுப்புறதுக்கு ரெடியா? நீங்க உடல் அசைவுக்கு யோசிச்சிட்டீங்களா? நீங்க உருவாக்குன தோரணங்களை மத்தவங்களுக்கு காட்டுங்க பார்க்கலாம். சூப்பர், நல்லா பண்ணிருக்காங்கல்ல? Very good. Wow, சூப்பரா இருக்கு. எங்க நீங்க உருவாக்குன அமைப்பு முறையை சொல்லுங்க பார்க்கலாம்.
சதுரம், முக்கோணம், செவ்வகம். சதுரம், முக்கோணம், செவ்வகம்.
நல்லா கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. நீங்க என்ன அமைப்பு முறையை உருவாக்கி இருக்கீங்க காட்டுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நீங்க ரெடியா? ஓகே, ஒலி எழுப்பி காட்டுங்க பார்க்கலாம்.
சூப்பர், கிளாப் பண்ணுங்க. அடுத்து உடல் அசைவு குழு ரெடியா? வாங்க செஞ்சு காட்டுங்க பார்க்கலாம். நீங்க ரெடியா செஞ்சு காட்டுறதுக்கு? Very good.
Miss, நான் தான் மிஸ் நம்பர் சொல்ல போறேன்.
ஓகே, நம்பர் சொல்லுங்க. ரெடியா?
One, two, three, one.
செய்யுங்க. Okay, இப்ப செஞ்சாங்க இல்லையா? அடுத்து என்ன நம்பர் வரும்? டூக்கு என்ன நீங்க செய்யணும்? என்ன உடல் அசைவு செஞ்சாங்க? அடுத்து த்ரீ. எஸ், சூப்பரா பண்ணீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. உங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க. உங்க எல்லாருக்கும் அமைப்பு முறையை நல்லா உருவாக்க தெரிஞ்சிருச்சு, அப்படிதானே? Very good. இன்னைக்கு நாம என்ன கத்துக்கிட்டோம்? தோரணம் செய்ய கத்துக்கிட்டீங்க. தோரணத்துல என்ன அமைப்பு முறையை உருவாக்குனீங்க? Very good. வேற என்ன செஞ்சோம்? கோலங்கள்ல என்ன அமைப்பு முறை இருந்தது? Very good. வடிவமும் இருந்தது, வண்ணமும் இருந்தது. சரி, இந்த பாத்திரங்களை வச்சு என்ன செஞ்சோம்? ஒலி எழுப்பும் அமைப்பு முறையை செஞ்சோமா? சூப்பரா பண்ணீங்க. ஓகே, அடுத்து வேற என்ன அமைப்பு முறை செஞ்சு காட்டினாங்க? ஆஹ், உடல் அசைவு அமைப்பு முறைய செஞ்சு காட்டுனீங்க. சூப்பரா செஞ்சீங்க எல்லாரும். எல்லாருக்கும் ஒரு நல்ல பிக் கிளாப்ஸ் கொடுத்துருங்க. இப்போ எந்த அமைப்பு கொடுத்தாலும் அதன் தொடர்ச்சியை செஞ்சிருவீங்களா? Very good, super, thank you.
செயல்பாட்டோட தொடக்கத்துல செயல் திட்டமா செய்து வந்த அமைப்புகளை வச்சு மாணவர்கள் வகுப்பறையை அலங்கரித்தது ஒரு கொண்டாட்டத்திற்கே தயாராகும் விதமா இருந்தது. ஒவ்வொரு குழு மாணவர்களும் தாங்கள் உருவாக்கி வந்த அமைப்புகளை பத்தி அனைவர் முன்னிலையிலும் எடுத்துரைக்கும் போது தன்னம்பிக்கையுடன் கூடிய கற்றல் நிகழ்ந்ததை பார்த்தோம். குழுக்கள் முறையில மாணவர்கள் ஓர் எண்ண ஆர்வத்தோட எடுத்தது குழு மாற்றி அமைப்புகளை உருவாக்க உதவியா இருந்தது. மேலும் ஒலி அமைப்புகளையும் உடல் அசைவு அமைப்புகளையும் மாணவர்கள் தாங்களாகவே உருவாக்கி காட்டினது அவர்களின் சிந்தனைய தூண்டும் விதமா இருந்தது. இவ்வாறு மாணவர்கள் குழுக்களாக பிரிந்து செயல்பாட்டில் ஈடுபடும் போது அவர்களிடையே குழு மனப்பான்மை ஏற்பட்டு கற்றலில் வேகம் அதிகரித்ததையும் பார்த்தோம். நன்றி.